பிரதர், இப்போ புதுசாக ஒருத்தங்க மீன் வளர்க்கக்கூடியவங்க அந்த குட்டைகளை வந்து முதல்ல எப்படி அமைக்கணும்?
அவங்களோட இடத்துல வந்து எவ்வளோ இடம் அப்படின்றது நம்ம முடிவு பண்ணிக்கணும் ஃபர்ஸ்ட். அதாவது நான் ஒரு இதாக சொல்றேன், சிம்பிளா சொல்றேங்க. இப்போ ஒரு ஏக்கர்ல வந்து நாங்கள் குட்டை போடுறோம் அப்படின்னா இந்த கெண்டை மீன்களுக்கு குறைஞ்சது ஒரு 5 அடி ஆழமாவது வேணும். 5 அடி ஆழத்துல வந்து நம்ம என்ன பண்ணிடணும்னா, குட்டை அமைப்பை எப்படி போடணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த குட்டை பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுல வந்து பார்த்தீங்கன்னா அடியில இருக்கிற தளத்தை வந்து நம்ம வந்து அடியில தோண்ட தேவையில்ல, ஜேசிபி போட்டு அடியில தோண்ட தேவையில்ல.
சரிங்க. ம்.
அதை வந்து நம்ம பார்த்தீங்கன்னா டோசிங் பக்கெட்டை வச்சு கீழே நல்லா டோஸ் பண்ணி டோஸ் பண்ணி கரையை மட்டும் நல்லா ஒரு 4 அடி 5 அடிக்கும் பக்கம் ஏத்திட்டோம்னா தண்ணி நம்மளுக்கு நிற்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். என்னன்னா நம்ம டோசிங் பண்ணும்போது செட்டு மண்ணு மட்டும் வந்துடக்கூடாது.
சரி.
செட்டு மண் வர அளவு நம்ம டோசிங் பண்ணிடக்கூடாது. முடிஞ்ச செட்டு மண் வராத அளவு சைடில் எடுத்து கரையை தோண்டி தோண்டி கூட நம்ம வச்சுட்டு கடைசியை நிறைவிக்கலாம். இல்லை ஜேசிபிக்காரங்க ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க, நடுவுலயே தோண்டுனாதான் தண்ணி நிற்கும் அப்படின்னு சொல்லி. அது தேவையில்லாமல் நம்ம செலவுக்கு இழுத்துரும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி, மீன் வளர்ப்புக்கு ரொம்ப முக்கியமானது தண்ணி. தண்ணி வந்து தண்ணியோட பிஹெச் லெவல் அதெல்லாம் நம்ம செக் பண்ணி ஆகணும். தண்ணி பிஹெச் லெவல் செக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த மாதிரி மீன் வளர்ப்பு துறையில போய் பார்த்தீங்கன்னா அவங்களோட தண்ணியை கொடுத்தீங்கன்னா அவங்க செக் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில மீன் வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது பிளான்டன்ட்னு சொல்லுவாங்க. அதாவது பச்சையம். அது வந்து தண்ணியில பச்சையம் வந்து நல்லபடியாக பிடிச்சிருக்கணும். அந்த பச்சையத்தோட உதவி என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன் சுவாசத்துக்கும் மீன் உணவுக்கும் அது ரெண்டுமே நம்ம வந்து அது நல்ல உதவியா இருக்கும்.
கண்டிப்பா.
அது எப்படி வந்து அந்த தண்ணியில வந்து நம்ம பிளான்டன்ட் உருவாக்கலாம்னு பார்த்தீங்கன்னா மாட்டு சாணம் தான். மாட்டு சாணத்தை வந்து நல்லா தண்ணி விட்டதுக்கு அப்புறம் மாட்டு தண்ணி ஊத்துது பார்த்தீங்களா, அந்த இடத்துல நல்ல பச்சை சாணத்தை வந்து அந்த இடத்துல நம்ம கொட்டிட்டோம்னா தண்ணி ஊற்றும் போது தண்ணி ஃபுல்லா அந்த இடம் குட்டை ஃபுல்லா பரவும் போது அந்த பச்சைன்றது நல்லபடியா குட்டை ஃபுல்லா பரவக்கு உதவியா இருக்கும்.
கண்டிப்பா. இப்போ சில பேர் வந்து குட்டையில் வளர்ப்பாங்க, சில பேர் வந்து கிணத்துல வளர்ப்பாங்க. ஸோ இவங்க ரெண்டுத்துக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன? நம்ம எந்தெந்த மீன்கள் எதுக்கு செட் ஆகும் பிரதர்?
அதாவது வந்து பாத்தீங்கன்னா குட்டைங்களுக்கு வந்து நம்ம எப்படி மேக்சிமம் எல்லா வகையான மீன்களும் நம்ம சேர்த்து வளர்த்திக்கலாம்.
சரிங்க.
நான் சொன்ன மாதிரி கூட்டு மீன்களை வளர்த்திக்கலாம். கிணத்துக்கும் மேக்சிமம் அதே பேஸ் தாங்க. ஆனா கிணறை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இப்போ நம்ம இவ்வளவு பெரிய ஒரு ஏக்கர் குட்டைக்கே வந்து பாத்தீங்கன்னா இப்போ வெறும் கெண்டை மீன் மட்டும் வளர்த்துறோம்னா அதிகபட்சமா ஒரு 3000 மீன் வரைக்கும் வளர்த்தலாங்க. இதே வந்து பாத்தீங்கன்னா பாறை ரூச்சண்டு நம்ம வளர்த்துறோம்னா ஒரு 5000 மீன் வரைக்கும் வளர்த்தி. மெயினா நம்ம தமிழ்நாட்டுல வந்து உணவுக்காக பெரும்பாலும் எல்லா மக்களும் விரும்பி சாப்பிடக்கூடிய வகை மீன் பார்த்தீங்கன்னா இந்த பாறை மீன் தான். ஏன்னா இதுல வந்து ருசி மிக ருசிய அதிகமா இருக்கும். பொரிச்சும் சாப்பிடலாம், மீன் குழம்பாவும் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப ருசியான மீன், சீக்கிரம் சந்தைப்படுத்துறதுக்கு உதவியா இருக்கிற மீன் இந்த மீன் தான். இப்போ ஒரு ஏக்கர்ல மீன் போடுறாங்கன்னா இப்ப கெண்டை வகை மீன் மட்டும் வளர்த்துறேன் என்ன ஒரு ப்ராப்ளம் வரும்னு பாத்தீங்கன்னா அதோட வளர்ப்பு காலங்கள், உற்பத்தி காலங்கள் வந்து ரொம்ப நாள் ஆகும், டியூரேஷன் வந்து ரொம்ப நாள் ஆகும்.
சரிங்க.
இதை வந்து நம்ம எப்படி தடுக்கலாம்னு பாத்தீங்கன்னா கூட்டு மீனா வளர்த்திக்கலாம்.